Moondrumudichuserial upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் பண்ணலாம் வாங்க. அர்ச்சனாவை சூர்யாவும் நந்தினியும் சேர்ந்து எம்ப்ளாயீஸ் எல்லார்கிட்டையும் சாரி கேட்க வச்சதுனால ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. சரக்கு எடுத்து குடிச்சிட்டு கத்துறாங்க. அர்ச்சனா கத்துற சவுண்டு கேட்டு ரத்னவேலும் அவரோட ஒய்ஃபும் அர்ச்சனா ரூம்க்கு என்னாச்சுன்னு வந்து பார்க்குறாங்க. அர்ச்சனா குடிச்சிட்டு இருந்த ட்ரிங்க்ஸ் பாட்டில தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. அர்ச்சனா அம்மா, உனக்கு என்ன பைத்தியம் எதுவும் பிடிச்சிருச்சாடி, இப்படி வீட்டுக்குள்ள பாட்டில போட்டு உடைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அர்ச்சனாவும் ஆமா எனக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு, ஒழுங்கா இங்க இருந்து போயிரு, இல்லைனா பாட்டில தூக்கி உன் மண்டையில அடிச்சிருவேன்னு சொல்றாங்க. அப்போ ரத்னவேல் அர்ச்சனா பக்கத்துல வந்து உட்கார்ந்து என்னாச்சுமான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அர்ச்சனாவும் அப்பான்னு சொல்லிட்டு ரத்னவேலை ஹக் பண்ணிட்டு அழுறாங்க. ரத்னவேலும் சொல்லுமா என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அர்ச்சனா இப்படி அவங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டதை சொல்லியிருந்தாங்க. ரத்னவேல் நீ மன்னிப்பு கேட்ட எல்லாரையும் அப்பா என்ன பண்றேன்னு மட்டும் பாருன்னு சொல்லிட்டு எழுந்து போயிட்டு அவரோட அடியாளுங்க கிட்ட இப்படி நான் சொல்ற எல்லாரோட கை கால் எல்லாத்தையும் உடைச்சு போட சொல்லி அனுப்பியிருந்தாரு. ரத்னவேல் அடியாளுங்களும் சூர்யா கம்பெனிக்குள்ள புகுந்து அங்க உள்ள எம்ப்ளாயி எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு போயிருந்தாங்க. இந்த விஷயம் சூர்யாவுக்கு தெரிய வந்ததும் கம்பெனிக்கு ஓடி போய் பார்க்கறாரு. பார்த்தா அங்க எல்லாரும் அடிபட்டு இருக்காங்க. சூர்யா உடனே ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் பண்றாரு. வீட்டில் நந்தினிக்கு ரேணுகா அர்ச்சனாவோட ஆளுன்னு தெரிய வந்ததும் ரேணுகாவுக்கும் அர்ச்சனாவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு கிச்சனுக்குள்ள போறாங்க. அப்போ ரேணுகா அங்க நின்று காஃபி போட்டுட்டு இருக்காங்க. நந்தினிய பார்த்ததும் வாங்கக்கா காஃபி குடிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நந்தினியும் எனக்கெல்லாம் வேண்டாம் நீயே குடின்னு சொல்லிட்டு ரேணுகாவை பார்த்துட்டே யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. ரேணுகா அர்ச்சனாவோட ஆளுனா அப்போ அர்ச்சனா சூர்யா சார் சொன்ன மாதிரியே கெட்டவங்களா ரேணுகாவை நம்ம குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக தான் அனுப்பியிருக்காங்களான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ரேணுகா நந்தினி அவங்களையே பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஏன்க்கா என்ன அப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நந்தினியும் ஒன்றும் இல்லை சும்மாதான் பார்த்தேன்னு சொல்கிறாங்க. ரேணுகா உடனே அக்கா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னா என்ன தப்பா எடுத்துக்க மாட்டீங்களான்னு சொல்கிறாங்க.
நந்தினியும் நான் ஏன் உன்னை தப்பா எடுத்துக்க போறேன், சொல்லு கேட்போம் என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு ரேணுகா பக்கத்துல போய் நிக்கிறாங்க. ரேணுகாவும் யாருக்கா அந்த அர்ச்சனா, அவளை கூப்பிட்டு வந்து நம்ம கம்பெனி சைனிங் அத்தாரிட்டியில ஜாயின் பண்றாங்க. நீங்க இருக்க வேண்டிய இடம் அக்கா அது, அவளாம் ஒரு பொம்பளையா, நம்ம கம்பெனி எம்ப்ளாயிஸை அடிக்கிறதுக்கு அவ யாருக்கா, நீங்க இப்படிலாம் இருக்காதீங்கக்கா, உங்க இடத்த அவளுக்கு விட்டு கொடுக்காதீங்க, நீங்க தானே சூர்யா சாரோட ஒய்ஃபு, அவளா சூர்யா சாரோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்றாங்க. நந்தினி மனசுக்குள்ள அடி பாவி, அர்ச்சனா கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு என்கிட்ட ஒரு மாதிரி பேசுற, நீ பொழைச்சிக்கவடி அப்படின்னு நினைக்கிறாங்க. சூர்யா அருணாச்சலத்துக்கு கால் பண்ணி நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு. அருணாச்சலமும் அவசரமா ஹாஸ்பிட்டல் போறதுக்காக கிளம்புறாரு. அப்போ நந்தினி அருணாச்சலத்துக்கு காஃபி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அருணாச்சலம் இல்ல நந்தினி, எனக்கு இப்போ காஃபி வேண்டாம்னு சொல்லிட்டு அவசரமா போறாரு. அருணாச்சலம் அவசரமா போறத பார்த்ததும் ஏதோ பிரச்சனையா இருக்குமோன்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கு கால் பண்றாங்க. சூர்யாவும் கால் அட்டன் பண்ணி பேசுறாரு. நந்தினி சூர்யா கிட்ட என்னாச்சு சார், ஐயா வேற அவசரமா கிளம்பி எங்கேயோ போறாருன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சூர்யாவும் நடந்தது எல்லாம் சொல்லிட்டு நான் அப்புறமா உன்கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு போனை வச்சிருந்தாரு. நந்தினிக்கு இதெல்லாம் அர்ச்சனா தான் பண்ணியிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு சந்தேகம் வருது. உடனே ரேணுகா கிட்ட போயிட்டு உண்மைய சொல்லு, இதெல்லாம் உங்களோட வேலை தானேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ரேணுகாவும் என்னக்கா சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலைன்னு சொல்றாங்க. நந்தினி உடனே நடிக்காத, நீ அர்ச்சனா ஆளுதான்னு எனக்கு தெரியும், இப்போ கம்பெனி எம்ப்ளாயி எல்லாரையும் அடிக்க சொன்னது அர்ச்சனா தானேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ரேணுகாவும் வில்லத்தனமா சிரிச்சுட்டு பின்ன எங்க மேடம் யாருன்னு நினைச்ச, அவங்கள மன்னிப்பு கேட்க வச்சவங்கள சும்மா விடுவாங்களான்னு சொல்றாங்க. நந்தினியும் அப்போ இதெல்லாம் உங்க வேலை தானே, இப்படி பண்றதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு, அது மட்டும் இல்லாம உன்னை நம்பி தானே இந்த வீட்டுக்குள்ள உன்னை கூப்பிட்டு வந்தேன், ஏன் எனக்கு துரோகம் பண்ணேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ ரேணுகா நான் உனக்கு துரோகம் பண்ணல, என்னோட விசுவாசம் அர்ச்சனா அம்மாக்குன்னு சொல்றாங்க. நந்தினி சீ போடி, உன்னை சூர்யா சார் கிட்ட சொல்லி இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறேன் பாருன்னு சொல்றாங்க. ரேணுகா அது உன்னால முடியாதுன்னு சொல்றாங்க. நந்தினியும் ஏன் என்னால முடியாதுன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ரேணுகா ஏன்னா அர்ச்சனா அம்மா சுந்தரவல்லி அம்மாவை பகடக்காயா வச்சு என்ன காப்பாத்திருவாங்கன்னு சொல்றாங்க. நந்தினியும் அதையும் நான் பாக்குறேன்டின்னு சொல்றாங்க. அருணாச்சலம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாரு. அங்க சூர்யா ரொம்ப கோபத்துல இருக்காரு. அருணாச்சலம் சூர்யா கிட்ட போயிட்டு நம்ம எம்ப்ளாயிஸ் எல்லாம் எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. சூர்யாவும் கூப்பிட்டு போய் காமிக்கிறாரு. அருணாச்சலம் எல்லாரையும் பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு. சூர்யா அருணாச்சலம் கிட்ட, நீங்க இங்க இருந்து இவங்களை பார்த்துக்கோங்கப்பா, எனக்கு இவங்களை யார் இப்படி பண்ணாங்கன்னு தெரியும், நான் அவங்கள போய் ஒரு வழி பண்ணிட்டு வந்துருந்தேன்னு சொல்லிட்டு அர்ச்சனா வீட்டுக்கு கிளம்புறாரு. அருணாச்சலம் சூர்யா கோவமா போறத பார்த்துட்டு எப்படியும் ரத்னவேல் வீட்டுக்கு தான் போவான்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணி நடந்தது எல்லாத்தையும் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாரு. சூர்யா அர்ச்சனா வீட்டுக்குள்ள போயிட்டு நின்னுட்டு அர்ச்சனா வெளியில வாடின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அப்போ அங்க அர்ச்சனா அம்மா வந்து நிக்கிறாங்க. என்னப்பா உனக்கு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. சூர்யாவும் உங்க மகளை உடனே இங்க வர சொல்லுங்கன்னு சொல்றாரு. அப்போ அர்ச்சனா மாடியில வந்து நிக்கிறாங்க. சூர்யா அர்ச்சனாவை பார்த்ததும் கோபமா அர்ச்சனாவை நோக்கி நடந்து போறாரு. அப்போ ரத்னவேல் சூர்யா முன்னாடி வந்து நிக்கிறாரு. சூர்யா ரத்னவேலை தள்ளிட்டு மாடிக்கு போறாரு. அப்போ ரத்னவேல், நான் தான் என்னோட ஆளுங்கிட்ட சொல்லி உன்னோட கம்பெனி எம்ப்ளாயிஸை அடிக்க சொன்னேன்னு சொல்றாரு. ரத்னவேல் சொன்னதை கேட்டதும் சூர்யா ரத்னவேலை போட்டு அடி வெளுத்துருதாரு. அர்ச்சனா எங்க அப்பாவை விடு சூர்யான்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க. அப்போ அர்ச்சனா கன்னத்திலேயும் ஒரு அறை வைக்கிறாரு. உங்க அப்பாவை அடிச்சா உனக்கு கோபம் வருதுல, அதே மாதிரி தான் என்னோட எம்ப்ளாயிஸை அடிச்சா எனக்கு கோபம் வரும், உங்க அப்பாவை என்ன பண்றேன்னு பாருன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த பூஜாடியை எடுத்து ரத்னவேல் மண்டையில போட போறாரு. அப்ப அங்க போலீஸ் வந்துருந்தாங்க. சூர்யா கிட்ட இருந்து ரத்னவேலை காப்பாத்தி அரெஸ்ட் பண்ணி ஜீப்ல ஏத்தி கூப்பிட்டு போயிருந்தாங்க. சூர்யா அர்ச்சனா கிட்ட, இது வெறும் ட்ரெய்லர் தான், இனி என் வழியில குறுக்க வந்த உனக்கு அவ்வளோதான்னு சொல்லிட்டு போயிருந்தாரு.